இங்கிலீஷில் லெஃப்ட் ரைட் எது கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம்.
தெரியும். இது ரைட்டு, இது லெஃப்ட்.
தூங்கும்போது கேட்டால் சொல்லுவீங்களா?
தெரியும்.
எது லெஃப்ட்டு?
இது லெஃப்ட், இது ரைட்டு.
ரைட்டு? ஓகே. வலது கை இடது கை எது?
தெரியாது.
ஏன் தெரியாது?
சொல்லி தரல.
சொல்லி தரல. ஓகே. இப்போ நீங்கள் தூக்கத்தில் எழுந்து கேட்டால் கூட லெஃப்ட் ரைட் சொல்கிற மாதிரி வலது கை இடது கை எதுன்னு தெரியுற மாதிரி சொல்லட்டா? ஓகே. நீங்கள் எந்த கையால் சாப்பிடுவீங்க?
இந்த கை.
இந்த கை. அது என்ன கை இங்கிலீஷில்?
ரைட்.
Right. Okay, right. சாப்பிடும்போது எந்த கையில் சாப்பிடுவீங்க?
இந்த கை.
இந்த கை சாப்பாடு எடுத்துன்னு எங்கே போகும்?
வாய்க்கு.
வாய்க்கு போகிறது வலது கை.
கை.
ஓகே. இனிமேல் தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் கரெக்டாக சொல்லணும். வாய்க்கு போகிறது வலது கை.
வலது கை.
ஓகே. அப்போ இந்த கை என்ன கை?
இடது கை.
எதனால் இடது கை? அந்த கை இடைக்கு போகும் அந்த கை. ஓகே. வாய்க்கு போகிறது வலது கை,
இடைக்கு போறது இடது கை.
இடது கை. இடது கை சொல்லு.
இடது கை.
இப்போ வலது கை எது?
இது.
ஏன் அதுக்கு பேர் வலது கை?
வாய்க்கு போகுது.
வாய்க்கு போகிறதுனால வலது கை சொல்லு.
வலது கை. வலது கை.
வலது கை. ஓகே.
வலது கை.
இடைக்கு போகிறது இடது கை. ஓகே. இதை மறக்கவே மாட்டியா? வலது கை எது?
இது.
இடது கை?
இது.
ஓகே, நன்றி.